ஹலோ குட்டீஸ், இந்த கதையுடைய பெயர் கடவூள் குடுத்த பொக்கிஷம். கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் அம்மாவும் பொண்ணு இருப்பாங்களாம். அந்த பொண்ணு பேர் புவியாம். அப்போ ஒரு நாள் அம்மாக்காரங்க அம்மா என்ன பண்ணுவாளாம், பொங்கல் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாளாம். அப்போ ஒரு நாள் புவி இங்கே வாடி அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். போய் மாமா வீட்டில் கொடுத்துட்டு வாடி இந்த பொங்கலெல்லாம் அப்படின்ட்டு. அப்போ புவிக்கு கோவம் வருமா, எப்போ பாரு இது ஒரு தொல்லையாக போச்சு, அங்கே போய் கொடுத்துட்டு வா இங்கே போய் கொடுத்துட்டு வான்னு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, சரி குடு நான் போய் கொடுத்து தொலைகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலை வாங்கிட்டு போகுமா. பொங்கலை வாங்கிட்டு போகையில் ஒரு கோயில் இருக்குமா. அந்த கோயிலில் பிச்சைக்காரங்க நிறையா உட்காந்துருப்பாங்களாம். அப்போ பிச்சைக்காரங்க உட்காந்துருக்கையில், என்ன எப்போ பார்த்தாலும் கடவுள் சன்னதியில் இப்படி பிச்சைக்காரங்களாக உட்காந்துருக்காங்களே, இவங்களுக்கு சாப்பாட்டுக்கு உங்குறதுக்கு திங்கிறதுக்கு எதுவுமே இல்லை, எல்லாருக்கும் கொடுத்த கடவுள் இவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நான் வந்து படித்து பெருசானா இந்த பிச்சைக்காரங்களுக்கு நான் சாப்பாடுலேருந்து வீடுலேருந்து நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டே போயினா மாமா வீடு கிட்டக்க வந்துருச்சான். சரி மாமா வீடு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு மாமா வீட்டுக்கிட்ட போகையில் அப்போ அத்தைக்காரி சொல்லுவாளாம், புருஷங்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாளாம், உங்கள் தங்கச்சி இன்னைக்கு பொங்கல் கொடுத்து விடுவாங்க, இது ஒரு வேலையாக போச்சு, நம்ம வீட்டில் என்ன ஒன்றும் இல்லாமல் பிச்சையை எடுத்துக்கிட்டு இருக்கோம், நம்ம வீட்டில் தான் நிறைய சாப்பாடு இருக்கே, நல்லா அண்ணன் தங்கச்சி, இது ஒரு பொழப்பாக போச்சு, எப்போ பாரு பொங்கலை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு கொடுத்து கொடுத்து அனுப்புகிறா, போன தடவை கொடுத்ததை கீழே கொட்டிட்டோம், இந்த தடவை கொடுத்தாலும் நம்ம கீழே கொட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா போட்டாலாம். இதை வந்து இந்த புவி கேட்டுருவாளாம். கேட்டுட்டு இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கையிலேயே டப்புன்னு பேசிட்டு கதவை திறப்பாளாம் அத்தைக்காரி. வா புவி, இப்போ தான் உன்னைய பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன், உங்கள் தங்கச்சி கொண்டாந்து கொடுப்பாங்க, உங்கள் மாமா பசியில் இருக்காரு, கொண்டா தூக்குச்சட்டியை, இப்போ தான் உங்கள் மாமா பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேன், என் தங்கச்சி வீட்டிலேருந்து சாப்பாடு வரும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கையிலேருந்து தூக்குச்சட்டியை வாங்குவாளாம். உடனே அத்தை நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி தூக்குச்சட்டியை வெடுக்குன்னு வாங்கிட்டு ஓடுவாளாம். ஏன் இவ இப்படி பண்ணுறா, எப்போவுமே இப்படி பண்ண மாட்டாளே, என்னாச்சு அப்படின்னு சொல்லவும் விறுவிறுன்னு வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு உடனே என்னம்மா மாமாட்ட கொடுத்துட்டியா, இன்னைக்கு வந்து கந்த சஷ்டி விரதம் இருக்குது, கோயிலில் விசேஷம், அதனால் இங்கே வா, இந்த சாப்பாடெல்லாம் மாமாவுக்கு கொண்டே கொடுத்துட்டு வாண்டவும். அம்மா அம்மா நான் ஒன்று சொல்லவா, சாப்பாடெல்லாம் மாமாவுக்கு வேணாம், அவருக்கு நிறையா இருக்கான் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு, நீங்கள் அந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் வந்து டிஃபன் பாக்ஸில் கட்டுங்க, ஏன்னா எங்கள் டீச்சர் சொல்லியிருக்காங்க எப்போவுமே இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இல்லாதவங்களுக்கு தான் நம்ம கொடுக்கு, கடவுள் மாதிரி உள்ளவங்க நம்ம கடவுளை கற்றுக்க தான் நம்ம பண்ணணும், இருக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது, இல்லாதவங்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க எங்கள் டீச்சரு. அதனால இதை டிஃபன் பாக்ஸில் கட்டுங்கன்னவும் எல்லா டிஃபன் பாக்ஸ்லையும் கட்டிட்டு அம்மா கையை பிடிச்சிக்கிட்டு கோயிலுக்கு கூப்பிட்டு போகலாம். கோயிலுக்கு கூப்பிட்டு போனால் அங்கே கோயிலில் எல்லா பிச்சைக்காரங்களும் இருப்பாங்களாம். அப்போ இந்த சாப்பாடை ஒரு டிஃபன் பாக்ஸை கொடுக்கவும் அவளுக்கு அம்மாவுக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்குமா.
அப்படியே ஆச்சரியப்பட்டு நிற்பாளாம். அப்போ அந்த பிச்சைக்காரங்களாம் சாப்பாடை வாங்கிட்டு நீ நல்லா இருப்பம்மா, மகாராஜா இருப்ப அப்படின்னும் அவளுக்கு அப்படியே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சாம். அப்போ அம்மாக்காரி பார்த்துட்டு என்னம்மா இது அப்படின்னு. ஆமாம்மா, எப்போவுமே நம்ம இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இல்லாதவங்களுக்கு தாம்மா நம்ம கொடுக்கணும், அதுதாம்மா முறை. ஏன்னா இப்போ உங்கள் மாமா மாதிரி அண்ணன் மாதிரி உங்கள் அண்ணன்மார்களுக்கெல்லாம் கொடுத்தா நன்றி இருக்காது, அவங்கெல்லாம் கீழே தாம்மா கொட்டுவாங்க, இவங்களாவது வவுத்து பசிக்கு சாப்பிடுவாங்க. எப்போவுமே நம்ம இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும், இருக்கப்பட்டவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாலாம். அப்போ தான் அம்மா சரிம்மா நான் இனிமேல் அப்படியே செய்கிறேன் அப்படின்னு. இருக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும். இப்போ அவங்க பசியால் இருந்து அந்த பசி சாப்பிட்டு அடங்கின பிறட்டி அவங்க வாழ்த்துறாங்க பார்த்தீங்களா, அந்த வாழ்த்து தான் நம்மளுக்கு வேணும் குழந்தைகளா. எப்போவுமே இருக்கப்பட்டவங்களுக்கு உதவாதீங்க, இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே போய் வீடியோக்குள்ளே பெல் பட்டனை அமுக்குங்க. பாய் குட்டீஸ்.